Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ யூஜி டெட் நியமன தேர்வு தமிழ் மேஜர். இந்த தமிழ் மேஜர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் அருமையாக ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் நியூவாக இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்சில் நம்மளுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மேஜர் அண்டு தமிழ் தகுதி தேர்வு ரெண்டுக்குமே நம்ம topic wise, syllabus wise, unit wise அருமையாக ஒரு டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் நம்மளுடைய டார்கெட் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் நாம் வந்து எடுத்து ஒரு பெரிய டாப் ரேங்க் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த டாப் ரேங்க் எடுக்கக்கூடிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹையஸ்ட் மார்க் எடுத்து நம்ம சொந்த ஊர்லேயே ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்போது அந்த ஹையஸ்ட் மார்க் வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நமக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடும். அடுத்தது மெரிட் மார்க். இப்போ லாஸ்ட் இயர் எக்ஸாம்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல படித்த மாணவர்கள்ல நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த யூஜி தமிழ் மேஜர்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அதுல மாநில அளவில முதல் இடம், மூன்றாவது இடம் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து கொடுத்துருக்கோம். ஜென்ரல்ல தேர்ட் ரேங்க்கும் கம்யூனல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க்கும் கொடுத்துருக்கோம். அது ஒரு கம்யூனல்ல மட்டும் இல்லைங்க, மூணு கம்யூனல்ல நம்ம டாப் ரேங்க் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒரு டாப் ரேங்க் வாங்கினக்கூடிய ஸ்டூடெண்ட் இவங்க சொந்த ஊர்லயே, அதாவது நியரஸ்ட் பிளேஸ்லயே அவங்களுக்கு பிடித்த இடத்துலயே இந்த ஜாப் வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு மெரிட் மார்க் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் செம்ம ஹாப்பியா இருக்கும். ஏன்னா டிராவலிங் டைமிங் இஷ்யூ இருக்காது, அலைச்சல் இருக்காது. நம்ம ஜஸ்ட் பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கும் பொழுது நமக்கு வேலை கிடைச்சா போதும்னு நினைச்சிருப்போம். அதுக்கப்புறம் நமக்கு இந்த டிராவலிங்லேயும் ஒரு டிஸ்டன்ஸ்லையுமே ரொம்ப சிரமப்படுவோம். நம்ம இன்னும் ஒரு பத்து மார்க் சேர்த்து வாங்கியிருந்தா நம்ம கவுன்சிலிங்ல கொஞ்சம் முன்னாடியே போயிருந்திருக்கலாம், நமக்கு நியரஸ்ட்ல வேலை கிடைச்சிருக்குமே அப்படின்னு. அடுத்தது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு நம்ம ஏரியாக்குள்ள வரதுக்குள்ளார ரொம்ப வருஷம் ஆயிடும். இது எல்லாம் ஒரு பத்து டு பதினஞ்சு மார்க் வித்தியாசத்துல நடக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம இந்த தேர்வுல நமக்கு ஆயிடக்கூடாதுன்னா நாம மெரிட் மார்க்கை டார்கெட் பண்ணி தான் படிக்கணும். அது போலதான் லாஸ்ட் இயர்ல எங்களுடைய பயிற்சி மையத்துல டாப் ரேங்க் எடுத்த இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்லையும் நியரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து போஸ்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இதே போல நீங்களும் இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வுல வந்து ஒரு நல்ல ரேங்க் வாங்குறதுக்கு தான் அந்த ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் அப்படிங்கிற இடத்த நாம ஃபிக்ஸ் பண்றோம். ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு நம்ம பிளான் பண்ணோம்னா மினிமம் ஒன் தேர்ட்டி கன்ஃபார்ம் கிடைக்கும். அப்போ ஒன் தேர்ட்டி நம்ம எடுத்துட்டு நம்மவே போதும், நமக்கு நல்ல ரேங்க்கு, நியரஸ்ட் பிளேஸ்ல ஜாபு. அப்போ அந்த ஸ்டேட் டாப் ரேங்க் வான் வாங்கிட்டா நமக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அதுவும் அந்த அதுதான் நம்முடைய எய்ம். அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்றோம் நல்ல ரேங்க் வாங்கணும் அப்படின்னு. ரைட், இந்த டெஸ்ட் நம்ம எப்படிலாம் ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்குறோன்னா, இது வந்து ஒரு ரெடிமேட் பேஸ்டு டெஸ்ட். அதாவது நம்ம மொபைல் ஆப் மூலிமா அடுத்துல டேப் மூலியமா நீங்க இந்த டெஸ்ட்டை வீட்டில இருந்து எந்த டைம் வேணாலும் படிக்கிற மாதிரி ஒரு அருமையான டைம் டேபிள் ஷெடியூல்டில் டெஸ்ட் எழுதிக்க முடியும். அந்த டெஸ்ட்டை படிக்கிறதுக்கு, டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் ஷெடியூல்டு நம்ம கொடுத்துருவோம். மொத்தம் நூத்தி அறுபத்தி ஆறு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். அதுல பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கேள்விகள் கவர் பண்றோம். ஒரு எக்ஸ்ட்ரானரி கவுண்டிங் இந்த ஒரு தமிழ் டெஸ்ட்டுக்காக. இது முழுக்க முழுக்க நம்ம மொபைல் ஆப்ல ஆன்லைன் டெஸ்ட் டைப்பாக இருக்கும். ரிப்பீட்டடா இந்த டெஸ்ட்டை நீங்க எழுதிக்கலாம். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இந்த மொபைல் ஆப் அக்சஸ் உங்களுக்கு நாங்க கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பிளானே எப்படி தெரியுங்களா? ஆல்ரெடி நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் எங்களுடைய டைம் டார்கெட்டு. இந்த ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு நாங்கள் எய்ம் பண்ணும்பொழுது கேரண்டி இந்த ஒன் தேர்ட்டிக்குள்ளே எடுப்போம். அப்போ ஒன் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் எடுக்கணும்னா எல்லா எக்ஸாமும் easy level, medium level, tough லெவல்னு மூணு டைப் ஆஃப்லேயும் நம்ம எவ்ரி டெஸ்ட் கொஷின்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம கொஷின்ஸ் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பிரகாரம் நாம் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் கொடுக்க போகிறோம். அடுத்தது ஒரு சூப்பர் டெஸ்ட் பிளான் நம்ம கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பிளான்ல தான் நம்ம எப்படி இந்த யூனிட் வைஸ் டெஸ்ட்டுங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோங்கிறது பார்க்க போறோம். ரைட், இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லையுமே டாபிக் வைஸா நம்ம டெஸ்ட் கொடுக்க போறோம். அந்த டாபிக் வைஸா நம்ம டெஸ்ட் எழுதக்கூடிய அந்த கொஷின் அண்ட் ஆன்சர் நாலு ஆப்ஷனை பேஸ் பண்ணி இருக்கும். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் இந்த ஆப்ஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு முன்ன அடுத்தது ஃபில்லப்ஸ் டெஸ்டாகவும் இதை கொடுப்போம், கோடிட்ட இடம் மாதிரி. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு நீங்க டாபிக் வைஸா எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ற மாதிரி இந்த ஃபில்லப்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கவங்க கிட்ட இந்த கொஷின் பேப்பரை கொடுத்து நீங்க கொஷின்ஸ் கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இது செம்ம மெத்தட் உங்களுக்கு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நீங்க டெஸ்ட் பேட்ச்லேயே ஒரு ரிவிஷனுக்குள்ள போற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அருமையான மெத்தட். அந்த மெத்தடை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் கொடுக்குறோம். அப்ப எவ்ரி யூனிட்டுக்கு டாபிக் வைஸ் அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் இருக்கு. எவ்ரி யூனிட்டுக்கு ஃபில்லப்ஸ் கொஷின்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடை நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயம் அந்த ஒன் ஃபார்ட்டிலாம் அசால்ட்டா நீங்க டச் பண்ண முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ட்ரெயின் கொடுக்க ட்ரைனிங் கொடுக்க போறோம். அடுத்தது ஒவ்வொரு யூனிட்லையுமே எவ்ரி யூனிட்ல பாதி பாதியா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் வைக்க போறோம். அப்புறம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் கவர் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுக்க போறோம். இது ஒரு டைப்புங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் நம்ம பிளான் பண்றோம். ரிவிஷன் டெஸ்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்னு ஒரு பிளான் கொடுக்குறோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்ல டெஸ்ட் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்லையும் நாம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்போ இது எல்லாம் ஃபுல் டெஸ்ட் மாதிரியே நீங்க எழுதுவீங்க. அது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இப்போ லாஸ்டா நடந்த யூஜி டெட்டு, பிஜிடிஆர்பி, நெட்டு, ஸ்லெட்டுன்னு இந்த மாதிரி நம்ம தமிழ் சிலபஸை பேஸ் பண்ணி வந்த தேர்வுகளையும் நாம இந்த கொஸ்டின்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எழுத போறோம். கடைசியா state level full model test வச்சு உங்களுடைய மதிப்பெண்ணை கணக்கிட்டு உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் நம்ம கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் எல்லாமே எனி டைம் நீங்கள் மொபைல் ஆப்பில் எழுதிக்க முடியும். உங்கள் மார்க் அதுவே சாஃப்ட்வேர் திருத்தி கொடுத்துரும், செக் பண்ணிக்க முடியும். இந்த கேள்வி பதிலை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டும் வச்சுக்க முடியும். பிடிஎஃப் ஃபைலாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேஜர் மட்டும் இல்லாமல் எலிஜிபிலிட்டியும் கவர் பண்ணுற மாதிரி கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட் எல்லாம் நியூ கொஸ்டின் பேப்பர். லாஸ்ட் தேர்வில் எழுதி இந்த வருஷம் மறுபடியும் நீங்கள் இங்கே டெஸ்ட் எழுதணும்னாலும் எல்லாமே புது கொஸ்டின்ஸாக கொடுப்போம். ஃப்ரெஷராக நம்ம அகாடமியில் வந்து எழுதுறவங்களுக்கு எப்படி புது கொஸ்டின்ஸ் இருக்கோ அதுமாரி ஏற்கனவே டெஸ்ட் பேட்ச் எழுதியிருந்தாலும் இல்லை ஆன்லைன் கிளாஸில் படிச்சிருந்தாலும் நீங்களும் இந்த டெஸ்ட்டை நியூவாகவே எழுத முடியும். அத்தனையும் நியூ கொஸ்டின்ஸ். இதையெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம கொஸ்டின்ஸ் மேக் பண்ணி நம்முடைய மொபைல் ஆப்பில் அப்லோட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த டெஸ்ட்டை ஃபுல் ஃபோக்கஸ்டாக எழுதணும். அடுத்தது நம்ம இந்த டெஸ்ட்டை எப்படி பிரிச்சிருக்கோம் பாருங்க. பத்து யூனிட்டுக்குமே ஐம்பத்தி மூணு டாபிக் கவர் ஆகிற மாதிரி பிரித்து ஒரு ஆறாயிரத்தி நூறு கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு யூனிட்லையுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம் பத்து யூனிட்டுக்கும். அப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட் எழுதுகிறோம். அப்புறம் ஃபுல் டெஸ்ட் பாருங்கள், ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஃபுல் டெஸ்ட் நம்ம கவர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ டென் யூனிட்ஸ்க்குமே ஃபுல் டெஸ்ட் நீங்கள் எழுதுவீங்க. எல்லாம் எக்ஸாம் பேட்டர்னில் இருக்க மாதிரியே இருக்கும். கொஷின்ஸ் இருக்கும், நாலு ஆப்ஷன் இருக்கும், ஆன்சர் கீ அதிலே சப்மிட் பண்ணும்போது மார்க் வந்துடும். ஆன்சர் கீயும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் பாருங்க. அதில் டென் யூனிட்ஸ்க்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ ஒரு யூனிட்டுக்கு ஆஃப் யூனிட் டெஸ்ட்லேயே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கவர் பண்ணுறோம். டென் யூனிட்ஸ்க்கும் ஒரு ஆயிரம் கொஷின்ஸ் நம்ம கவர் பண்ணி ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்லேயே அடுத்த பார்ட்டில் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இதுதான் மிக்சடு யூனிட் டெஸ்ட். அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட் த்ரீ, அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபர்ஸ்ட் அஞ்சு யூனிட் அடுத்த அஞ்சு யூனிட்னு சொல்லி ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இலக்கிய வரலாறு புத்தகங்கள் நம்மளுடைய தேவிரா, மூவா, பாக்கியமேரி, தமிழ் அண்ணல், மதுசு விமலானந்தம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு ஆத்தர்களுடைய புத்தகத்துல இருந்தும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேர்வுகள் நடத்தப்படும். இந்த கொஸ்டின்ஸ் இந்த இலக்கிய வரலாறு பேஸ் பண்ணி நம்ம உள்ளேயும் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். இருந்தாலும் தனியா ஏன் கொடுக்குறோன்னா ஒரு மதிப்பெண் கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போ ஒரு மெரிட், ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நம்ம வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாத்திரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கிட்டு பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட யூஜி டெட்டு, பிஜிடிஆர்பி தேர்வுகள், அது மட்டும் இல்லாம தமிழ் தகுதி தேர்வு, இதுல சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கும். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து தனியா இருக்கும். சிறப்பு தமிழும் கவர் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம கடைசியா மூன்று மாடல் தேர்வு ஸ்டேட் லெவல் டெஸ்ட் வச்சு மார்க் ரேங்க் லிஸ்ட் வந்து முதற்கொண்டு உங்களுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி நூத்தி அறுபத்தி ஆறு தேர்வுகள் நடத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கேள்வி பதில் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு உங்களை ஒரு சூப்பரான ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக நம்ம ட்ரைன் பண்ணுறோம். ஸோ ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் தான் நம்முடைய டார்கெட். அதுக்காக ஒரு செம்மையான டெஸ்ட். இந்த டெஸ்ட் எல்லாம் எழுதுறதுக்கு நாம் ஒரு ஸ்டடி பிளானரே கொடுப்போம். என்னன்னைக்கு நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம், ஓகே, எந்த டேட்ல நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் டேபிளே நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டைம் டேபிளில் ஒரு சார்ட் கொடுத்துருவோம், என்னைக்கு இந்த யூனிட்டை எழுதணும், அதாவது டேட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு டைம்ல சேருவோம். இப்போ இந்த யூனிட்டை படிக்கிறதுக்கு, இந்த டாப்பிக்கை படிக்கிறதுக்கு எத்தனை நாள் தேவை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படித்து அந்த டெஸ்ட்டை வந்து நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி நீங்கள் ரெடி ஆகிக்கணும். அடுத்தது இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான ஃபாலோ அப் மெத்தட்ஸ் சார் கொஞ்சம் கேர் பண்ணி எடுக்கணும். ஏன்னா ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போது இந்த டென்த்தில் டென்த்து டுவெல்த்து இந்த டைமில் நீங்கள் எப்படி ரொம்ப சீரியஸாக படிச்சிருப்பீங்களோ, சின்சியராக டெடிக்கேட்டடாக படிச்சிருப்பீங்களோ, அதே மாதிரி தான் இந்த எக்ஸாமுக்கும் படிக்கணும். டெய்லியுமே நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நான் இன்னைக்கு இந்த யூனிட் படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்போ தான் மற்றவங்களுக்கும் அது ஒரு எனர்ஜியாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். எழுதுகிற ஒவ்வொரு டெஸ்ட்டுடைய மார்க்கையும் நீங்கள் அதில் சப்மிட் பண்ணணும். எவ்ரிடே காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து படிங்க, நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் படிங்க. Minimum five to eight hour நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெறத்துக்கு தேவையான ஷெடியூல்டு தான் நாங்கள் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கோம்.
நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் எயிட் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். இதில் டிஸ்கவுண்ட் ஃபோர் தௌசண்ட்ஸ் கொடுக்குறோம். ஃபைனலாக ஃபோர் தௌசண்ட் அதனுடைய ஃபீஸ். இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் வீட்டுக்கு மேக்ஸ்க்கு மட்டும் கொரியரில் வரும். அந்த courier charges extra four hundred. மற்ற மேஜர்ஸ் எல்லாருக்கும் மொபைல் ஆப்லேயே அந்த டெஸ்ட் இருக்கும். இதுக்கு பே பண்ணுறதுக்கான payment details, GPay, PhonePe, account number எல்லாம் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்தது இந்த டெஸ்ட் பற்றி எல்லா விவரமும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. நம்ம தமிழ் தகுதி தேர்வு ப்ளஸ் மேஜர் இது எல்லாம் கவர் பண்ணி தான் இந்த ஹையஸ்ட் ஒரு மார்க்குக்கான டார்கெட் நம்ம பிளான் பண்ணுறோம். யூஜி டெட்டில் தமிழ் மேஜர் தவிர மீதி இருக்க அத்தனை மேஜரும் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். Online class, study material, test எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்ற மேஜர்ஸ் இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. அடுத்தது இந்த தமிழ் மேஜர் பற்றி வேற எந்த டவுட் இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர், இந்த வீடியோ கீழே இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் செய்யும். லாஸ்ட் இயர் ஒரே பயிற்சி மையத்தில் தமிழ் மேஜரில் நாற்பத்தி ரெண்டு வெற்றியாளர்களை உருவாக்கி state first rank, third rank கொடுத்த நம்முடைய பயிற்சி மையத்தில் இந்த வருடமும் ஒரு சூப்பரான ரேங்க் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி டெஸ்ட் நம்ம கவர் பண்ணி கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் வீட்டில இருந்து எழுதி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பயிற்சி மையம் எல்லா சப்போர்ட்டும் பண்ணும். எந்த டவுட் இருந்தாலும் இமீடியட்டாக எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.